கோவையில் சிட்டிசன் வாய்ஸ் அமைப்பின் சார்பில் பதிவு செய்யப்பட்ட முதியோர் காப்பகங்கள் மற்றும் மாநகராட்சி காப்பகங்களில் உள்ள முதியோர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அரசுக்கு பரிந்துரைக்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாஸ்கர் தலைமை வகித்தார். சீனியர் சிட்டிசன்கள் தினசரி வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சினைகள் குறித்து தீர்வு காணும் வகையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
நான் நாங்கள் மாதம் மந்த்லி பே பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு பதினாலாயிரம் ரூபா ஆகுது ஒரு வில்லா ஓனருக்கு. பெருசு சின்னது, பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆகும், பதினாறாயிரம் ஆகும். சாப்பாட்டுக்கு பர் ஹெட் ஃபுல் மூணு வேளையும் சாப்பிட்டான்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் ரூபாக்குள்ளே வருது பர் பர் ஹெட். பட் அந்த சாப்பாட்டு செலவு பரவாயில்ல, அதுலேயும் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கணும். நாங்களும் சொல்கிறோம் இருபது பர்சன்ட் ப்ராஃபிட், அதெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சீரியஸ் ப்ராப்ளம் இது வரைக்கும் இல்லை. ஆனால் மற்ற எல்லா ஃபெசிலிட்டிஸ்லேயும் ஒன்றுமே இல்லை.
எங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன இருக்குன்றோம், சர்வீஸ் ப்ரொவைடருங்கிறவங்க நாங்கள்லாம் வாங்கும்போது ஒரு அசோசியேஷன் கிடையாது. அசோசியேஷனுக்கு வருவதற்கு முன்னாலேயே பில்டரும் அதை டெவலப்பரும் சர்வீஸ் ப்ரொவைடர் அப்பாயிண்ட் பண்ணோம். அது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. எங்களுடைய வளாகத்துக்குள்ளேயே சர்வீஸ் ப்ரொவைடரும் அவங்களுடைய காமன் அமெனிட்டிஸ் ஏரியாவை வச்சுருக்கிறாங்க. எங்களுடைய செரீன் ஆதிநாத் என்கின்ற குடியிருப்பு, சிறிய குடியிருப்பு, எங்களுடைய இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கு குடியிருப்புகளும் அவங்களுடைய வணிக வளாகம், அவங்க கேன்டீன் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பேரில் பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் பணம் கொடுத்தது என்னென்னா, இந்த கம்யூனி இந்த கம அமெனிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுப்போம் என்று ப்ரோஷரில் சொல்லி அவங்கள வந்து வாங்குங்க, இந்த மாதிரி கொடுக்குறோம், கேன்டீன் ஏர் கண்டிஷன்டு கேன்டீன் கொடுக்குறோம், ஜிம் கொடுக்குறோம், மல்டி பர்பஸ் ஹால் கொடுக்குறோம், மினி தியேட்டர் கொடுக்குறோம் அப்படின்லாம் எங்களை ப்ராமிஸ் பண்ணி எங்களை பணம் கொடுக்க சொல்லி அந்த அமெனிட்டிஸ் எல்லாம் எங்கள் பேரில் பதிவு பண்ணாமல் அவங்க பேரில் பதிவு பண்ணிக்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட காசு வாங்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட எல்லா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட எட்டரை கோடி எட்டரை கோடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்துருக்குறோம். அதுக்கு வட்டி கணக்கு வச்சுக்கிட்டாலே இப்போ பதினேழு கோடி வந்துடும். எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வச்சுக்கிட்டாலே பதினேழு கோடி வந்துடும். அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, பிஸ்னஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது முதல் கட்ட நடவடிக்கை. நிறைய குறைகள் இருக்குது. சொன்ன மாதிரி சில இடங்கள்ல அவங்க ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு பிறார யாருக்கு போகிறது, அவங்க தான் விற்கணுமா, வேறு யாராக விற்கலாம் அப்படிங்கிற குறை, வாடகை கொடுறதுலேருந்தெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. உணவுல பழக்க வழக்கத்துலேயும் நிறைய கட்டுப்பாடு இருக்குது. சில சில கம்ப்ளைண்ட் இருக்குது. சில ஹோம்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எந்த ஹோம்ஸில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நாங்கள் நம்ம சிட்டிசன்ஸ் வாய்ஸில் அடுத்தபடியாக இவங்களுடைய ஆதரவோடு இவங்க முன் வந்தாங்கன்னா நாங்களும் அவங்களும் சேர்ந்து ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாமான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். It all depends upon இவங்களுடைய கோஆப்ரேஷன் பொறுத்து. இன்னொன்று, கவர்மெண்ட்டில் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். அதில் பல்வேறு சட்டத்திட்டங்களும் பல்வேறு சாதனையாக வந்து ஒரு போதிய போதிய பாதுகாப்பும் நிறையா இருந்துகிட்ருக்கு.
விதி விதிமுறைகள்.
அதை நடைமுறைப்படுத்த வேண்டியதுக்கு ஒரு நோடல் ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ண வேண்டியது மாவட்ட நிர்வாகத்தினுடைய பொறுப்பு. அதை நாங்கள் வந்து ப்ரெஷர் கொடுத்து கண்டிப்பாக அதை இதன் பிரகாரம் நீங்கள் அவங்களுடைய மூத்த குடிமக்களுடைய உடைமைகளையும் பாதுகாப்பையும் அவங்களுடைய பழக்க வழக்கையும் பட்ஜெட் மெயினாக பார்த்தீங்கன்னா சில இடங்களுக்கு ரொம்ப அபரி அபரிமிதமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நிச்சயமாக அதை தட்டி கேட்டு அதை நியாயமான முறையில் அவங்களுக்கு எடுத்து சொல்லி கவர்மெண்ட்டுக்கும் அதை கொண்டு போகலான்னு சொல்லி நாங்கள் வந்து யோசிச்சுட்ருக்குறோம். It all depends. இந்த நம்ம நன் வந்திருக்க நண்பர்கள், நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் இருக்கவங்களாம் ஒரு அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி ஒரிசாலேருந்து வந்திருக்காருன்னா பாருங்கள், அவர் வந்திருக்காரு. டெல்லியிலேருந்து நிறைய பேர் பீகார்லேருந்து வந்திருக்காரு, டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க.
பீகார் பீகார்.
சில சமயத்தில் அந்த மாதிரி பெரிய பதவியில் இருந்தவங்களுக்கே சில சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது. எங்களுடைய இதே பார்த்திங்கன்னா சேலஞ்சஸ் அண்ட் ட்ரம்ப்ஸ் தான் சொல்கிறோம். அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, அனுபவங்கள் என்னென்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, எப்படி நடைமுறைக்கு எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாலும் செய்ய முடியாது. சட்டத்தில் அரசாங்கத்தில் மத்திய மாநில அரசில் என்னென்ன சட்டங்கள் போட்டிருக்காங்களோ அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய தலையாய நோக்கம். எந்த ஒரு நுகர்வோர், அவர் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் ஏமாற்றப்படக்கூடாதுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த முதற்கட்ட முயற்சியை நாங்கள் செய்திருக்கோம்.